Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம அந்த குளித்தலை சங்கரன் கேட்ட ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி. எனக்கு ஒரு சந்தேகம், ஞானம் வந்துருத்தா அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். என்ன ஞானம் வந்துருத்தா அப்படின்னா, அதாவது நான் ஒரு ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு 7 வருஷமாக ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு முதல் 2 வருஷம் எனக்கு அதை பற்றி 2 வருஷம் கழித்து வரட்டும்னு விட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 5 வருஷம் நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்குள்ள ஒரு சேஞ்சஸ் வந்த மாதிரி எனக்கு தெரியல, மாற்றங்கள் வரலை, ஞானம் வரலை, அதுக்கான ஒரு பக்குவம் எனக்குள்ளே வந்த மாதிரி எனக்கு தெரியல. அது வந்துருத்தா இல்லையா நீங்கள் தான் பெரியவா சொல்லணும் அப்படின்னு கேட்குறான் பெரியவாள்கிட்ட. சரி, பெரியவா என்ன சொல்கிறார், அது உனக்கு வந்துருத்தா இல்லையான்னு நான் ஒரு கதை மூலியமாக உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போன எபிசோடில் நான் முடிச்சிருந்தேன். அது என்ன கதை? ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கதை. அந்த கதை, அதாவது இந்த மந்திர ஜபத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கேன். இந்த மந்திர ஜபம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் தொடர்ந்து ஒரு மந்திரத்தை சொல்லிட முடியாது. ஏன்னா மகா பெரியவாளே சொல்லியிருக்கா, இந்த ராம ராம சொல்கிறதுக்கும் ஓம் நம சிவாயா தினமும் சொல்கிறதுக்கும் மந்திர ஜபம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. டெய்லி ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஒரு நிமிஷம் ஓம் நம சிவாயாவும் ஒரு நிமிஷம் ராம ராமாவும் மகா பெரியவா சொல்ல சொல்லியிருக்கா. இதுக்கு மந்திர ஜபம் யாரும், அதாவது மந்திர ஜபம் அப்படின்னா குருவாக ஒருத்தர் இருந்து அந்த மந்திரத்தை நமக்கு உபதேசம் பண்ணணும். அந்த மாதிரி கிரைட்டீரியா வந்து ராமநாமத்திற்கும் ஓம் நம சிவாய மந்திரத்திற்கும் வேண்டாம். ஆனால் மற்ற எந்த மந்திரமாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக இனிமேலேருந்து அதை சொல்ல போகிறோம் டெய்லி அப்படின்னா அதுக்கு வந்து குரு உபதேசம் பண்ணணும். உதாரணத்திற்கு காயத்ரி ஜபம். காயத்ரி ஜபம் வந்து அந்த அப்பா உபதேசம் பிரம்மோபதேசம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பையன் அதை உச்சரிக்க ஆரம்பிக்கிறான் இல்லையா? அதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டான் இல்லை? அதே மாதிரி தான் இதை வந்து பெரியவா எக்ஸாம்பிளாக கோட் பண்ணி அப்போது பெரியவா ஒரு விஷயத்த கேட்குறார். உனக்கு இந்த மந்திர ஜபத்தை யார் சொன்னது, என்ன மந்திர ஜபம் அப்படின்னு கேட்குறான்.
அப்போ சங்கரன் சொல்கிறான், இது வந்து ஹனுமத் உபாசனா மூல மந்திரம் பெரியவா அப்படின்றான். அடடே அற்புதம், அதை யார் உனக்கு சொன்னது, யார் உபதேசம் பண்ணது, யார் குரு அப்படின்னு கேட்குறான். அப்போ சொன்னால் மைசூர் நாராயண கணபாடிகள் எனக்கு உபதேசம் பண்ணார் அப்படின்றான். ஆஹா, அவர் ரொம்ப பெரிய ஆளாச்சே, சரி இப்போ அதில் உனக்கு என்ன சந்தேகம்? இல்லை பெரியவா, இந்த அனுமத் உபாசனா மூல மந்திரத்தை நான் வந்து 7 வருஷமாக சொல்லின்னு இருக்கேன். முதல் 2 வருஷம் நான் சொல்லிட்டு இருந்தேன், விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழித்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் அந்த 5 வருஷம் நான் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தேன். 7 வருஷமாக நான் சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு அதற்குரிய ஞானம் வந்துதா, எனக்கு என்ன நடந்தது, எனக்குள்ள ஒரு சேஞ்ச் வந்த மாதிரியே எனக்கு தெரியல. நான் எப்படி இருக்கேனோ நான் அப்படியே தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது இது என்னன்னு எனக்கு புரியலையே பெரியவா அப்படின்னாரு. சரி, இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், அப்பயாவது உனக்கு புரியறதான்னு பார்க்கலாம் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருஷங்கள் முன்னாடி சிருங்கேரி சாரதா பீடத்தில் நரசிம்ம பாரதி அவர்கள் பீடாதிபதியாக இருந்தார். சிருங்கேரி சாரதா பீடத்தில் திரு நரசிம்ம பாரதி அவர்கள் பீடாதிபதியாக இருந்த காலத்தில் ஒரு நபர் இதே மாதிரியே ஒருத்தன் வந்து அவர்கிட்ட சந்தேகம்னு கேட்டிருக்கான். இந்த மாதிரி எனக்கு சந்தேகம், நான் வந்து இந்த மூல மந்திரத்தை சொல்லின்னு இருக்கேன், எனக்கு வந்து ஞானம் வந்துருத்தா அப்படின்னு எனக்கு தெரியல, அதனால நான் பலன் அடைஞ்சிருக்கேனா அப்படின்னு எனக்கு தெரியல, என் சந்தேகத்தை நீங்கள் தான் பெரியவா நிவர்த்தி பண்ணணும்னு நரசிம்ம பாரதி அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, பெரியவாட்ட கேட்டிருக்காங்க, சிருங்கேரி பெரியவாட்ட. இதை வந்து பெரியவா கதையாக சொல்லின்னு இருக்கா இந்த சங்கரன்ட்ட. அப்போ அவர் என்ன சொன்னாராம், சரி இப்போ உனக்கு இது தெரியணும் இல்லையா, சரி நீ அதை திரும்ப திரும்ப சொல்லிப்பாரு, உன்னுடைய வாக்கு பலிதம், நீ மற்றவங்க உன்னை பார்க்குற விதம், நீ மற்றவங்களை பார்க்குற விதம், இதுலெல்லாம் ஏதாவது மாற்றம் தெரியறதா அப்படின்னு கேட்டாராம். இல்லை எனக்கு பெருசாக எதுவும் தெரியல, அதனால தான் நான் கேட்குறேன். சரி இப்போது நானும் மந்திரத்தை ஜபிக்கிறவன் தான் இல்லையா, ஒரு ஐடியா பண்ணலாமா, நான் உனக்கு ஒரு எக்ஸாம்பிள் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், நெல், அதாவது ஒரு இவ்வளோ நெல், கை நிறைய நெல் எடுத்துன்னு வர சொன்னாலாம். கை நிறைய நெல் எடுத்துன்னு வந்தான். நெல் எடுத்துட்டு வந்து ஃபுல்லாக அந்த நெல்லை வந்து கீழே போட்டாங்க. கீழே போட்டுட்டு அது மேலே, அதாவது நரசிம்ம பாரதி பெரியவா இருக்கா இல்லையா, அவர் வந்து அது மேலே தன்னுடைய வஸ்திரத்தை விரிக்கிறாராம். வஸ்திரத்தை விரித்து அவர் அது மேலே ஒரு பலகையை போட்டு அதில் உட்கார்றாராம். உட்காந்துட்டு இப்போது நான் வந்து என்னுடைய மந்திர ஜபத்தை பண்ண ஆரம்பிக்கிறேன், என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரோட மந்திர ஜபத்தை பண்ண ஆரம்பிக்கிறாராம். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் கிட்டலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் தன்னுடைய மந்திர ஜபத்தை கண்ணை மூடின்னு பண்ண ஆரம்பிக்கிறாராம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அதாவது அந்த தவ சூடு அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் அந்த மந்திரத்தை சொல்ல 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 ஒரு 20 நிமிஷம் கழிச்சு அந்த இடமே வந்து தகிச்சு போச்சான். அவ்வளோ சூடு அந்த இடத்துல. அந்த சூட்டில் என்ன தெரியுமாச்சான், அந்த நெல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெல் வந்து அப்படியே உறிஞ்சு அரிசி வெளியே வர ஆரம்பிச்சுதான். அதுக்கப்புறம் அந்த தவம்லாம் முடிஞ்சு அந்த அரை மணி நேரம் மந்திர ஜபம் முடிஞ்சு அவர் எழுந்ததுக்கப்புறம் அந்த துணியை எடுத்து பார்த்தா ஃபுல்லாக அரிசியாக இருந்ததாம், அங்கே நெல்லே இல்லையா. அப்போ அவர்கிட்ட சந்தேகம் கேட்க வந்த நபர் வந்து ஷாக் ஆகிட்டாராம். என்ன பெரியவா இது எல்லாம் இப்படி நெல்லெல்லாம் மாறி அரிசியாக இருக்கு அப்படின்னாராம். அதான் சொன்னார், அந்த சூடு அதுதான் அந்த மந்திர ஜபம் பண்ணுறதுக்கான சேஞ்சு, நீ பண்ண உனக்கு இது நடக்கிறதான்னு பார்க்கலாம் அப்படின்னார். இல்லை பெரியவா, நான் நீங்கள் பண்ண நடந்தது, நான் 7 வருஷமாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், அது எப்படி நடக்கும், நீங்கள் பல வருஷமாக ஜபத்தில் இருக்கேளோ இல்லையோ அப்படின்னு கேட்டானா. அவ்வளோதான், உன்னுடைய கேள்விக்கு நீயே பதில் கொடுத்தாச்சே அப்படின்னாராம். உடனே இந்த இடத்துல பெரியவா கதையை நிறுத்தினாலாம். அப்போ பெரியவா கேட்குறாளா சங்கரன்ட்ட. அப்போ பெரியவா சங்கரனை பார்க்குறா. சங்கரன் தேம்பி தேம்பி அழுதுன்னு இருக்கான். பெரியவா என்னை மன்னிச்சிருங்க பெரியவா, எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல அப்படின்னா. சரி, இப்போ அவர் சொன்னதே நான் உனக்கு சொல்கிறேன், இதே மாதிரியே நம்மளும் ட்ரை பண்ணலாமா? ஒரு பலகையை போட்டு நெல்லை போட்டு அது மேலே உன் வஸ்திரத்தை விரித்து அதில் உட்காந்து நீ ஜபம் பண்ணு, ஹனுமத் உபாசனா மந்திரத்தை நீ ஜபம் பண்ணு, உனக்கு வந்து ஞானம் வந்திருக்கா, அதனால மாற்றங்கள் வந்திருக்கான்னு பார்க்கலாமா? அந்த நெல்லுலேருந்து அரிசி வந்துருத்து அப்படின்னா உனக்கு ஞானம் வந்தாச்சுன்னு அர்த்தம். அந்த நெல்லுலேருந்து அரிசி வரல, அது அப்படியே தான் இருக்குது அப்படின்னா நீ இன்னும் கொஞ்சம் அதை பண்ணணும்னு அர்த்தம் அப்படின்னாராம். உடனே இவன் வந்து சொன்னானா, ஐயோ பெரியவா என்னை மன்னிச்சிருக்கோம், நான் கேட்டது மகா தப்பான கேள்வி, ஏன் நீ சரியாக தானே கேட்ட அப்படின்னாரு. இல்லை பெரியவா நான் கேட்டிருக்க கூடாது, நீ கேட்டதில் என்ன தப்பு அப்படின்னு திரும்ப அவனே கேட்டாராம். அப்போ அவர் சொன்னாராம், சங்கரன் சொன்னானா, ஆமாம் பெரியவா, நான் வந்து அதாவது இந்த மூல மந்திரத்தை கற்றுண்டேன், மூல மந்திரத்தை கற்றுண்டு நான் வந்து சொல்லி நான் பெரிய நிலைக்கு வரணும், பெரிய நிலைக்கு வரணும், நான் வந்து ஞானிகள் மாதிரி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இதை சொன்னேனே தவிர வேற எந்த ஒரு நோக்கத்துலையுமே நான் சொல்லலை. நான் ஏன் அப்படி யோசிச்சேன்னு எனக்கு புரியல. எப்படி பெரியவா இவ்வளோ ஞானிகள் நீங்கள் இருக்கேள், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஸ்ருங்கேரி பெரியவா நரசிம்ம பாரதி அவர் இருந்திருக்கார், அவர்லாம் எவ்வளோ வருஷம், நீங்கள்லாம் எவ்வளோ வருஷம் தவம் பண்ணி எவ்வளோ வருஷம் இந்த மாதிரி மூலமந்திரங்கள் சொல்லி இந்த இடத்துக்கு வந்திருப்பேன், நான் ஒரு 5 வருஷத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு நினச்சது எவ்வளோ பெரிய தப்பு இல்லையா அப்படின்னார். அது புரிஞ்சுதுன்னா சரி அப்படின்னாராம். அது புரிஞ்சுதுன்னா ரொம்ப சரி. அதாவதுப்பா, ஒரு மந்திரம் அப்படிங்கிறத நம்ம உபதேசிக்கும் போது அதில் வந்து 2 விதமான வழிகள் இருக்குது. ஒன்று, நம்ம முதல்ல உபதேசம் பண்ணும்போது முதல்ல லோகக்ஷேமத்துக்காக அந்த மந்திரத்தை சொல்லணும். ஃபஸ்ட்டு லோகா சமஸ்தான் சுகினோ பவந்தோ, அதாவது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை முதல்ல ஜெபம் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, நமக்கு என்ன வேணுமோ அதை நீ கேட்டுக்கோ.
ஆனால் உன்னுடைய முதல் பிரார்த்தனை வந்து அந்த மந்திரம் சொல்லும்போது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இருக்கணும். அப்படி நீ சொல்ல ஆரம்பிச்சிட்ட அப்படின்னாலே உனக்குள்ள அந்த பக்குவம் வந்துருது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி நீ சொன்னியா அப்படின்னு கேட்டாராம். உடனே இந்த சங்கரன் சொன்னா, பெரியவா என்னை திரும்ப திரும்ப அழ வைக்காதே பெரியவா, நான் ரொம்ப சுயநலவாதியாக இருந்திருக்கேன். அதான் சொன்னாராம். சுயநலவாதியாக நம்ம சுயநலமாக இருக்கிறது தப்பு கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு நமக்கு நாம யோசிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனாலும் மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கணும், மற்றவங்களுக்கு நீ பண்ணணும்னு சொல்லலை, மற்றவங்களையும் நல்லா வச்சுக்கோ அப்படின்னு பகவான்கிட்ட ஒரு நாள் ஒரு பிரார்த்தனை நீ செலுத்தினாலே போதும். இந்த மந்திரம் சொன்னதுக்கு நிச்சயமாக உனக்கு பலன் கிடைக்கும். இப்போ இல்லைனாலும் இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் கழித்து நீ பிரமாதமாக வருவ, நீ கவலையே படாத. இந்த மந்திரத்துக்கான மாற்றங்கள் உனக்குள்ள இருக்கான்னு தானே நீ கேட்ட, உனக்குள்ள நிச்சயமாக இருக்கு. அதை என்னால் உணர முடியறது, உன்னால் இப்போ உணர முடியாது. இன்னும் 2-3 வருடங்களில் உன்னால் அதை உணர முடியும். இப்போ நீ சொல்லிட்டு இருக்க மாதிரியே அந்த ஹனுமத் உபாசனா மூல மந்திரத்தை தினமும் ஜபிச்சுட்டே இரு. நிச்சயமாக உன் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படும், உன் ஞானம் பெரும் அளவிற்கு வளரும் அப்படின்னு சொல்லி அந்த குளித்தலை சங்கரனை வந்து அழகாக பிரசாதத்தை கொடுத்து அந்த மகான் அனுப்பிச்சு வச்சாராம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் மனசுக்குள்ள இன்னைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. நிறைய பேர் என்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்கறது உண்டு, இந்த மாதிரி இந்த சந்தேகம் அந்த சந்தேகம் அப்படின்னு. எந்த இதுனாலும் கவலையே படாதீங்க. ஏன்னா நம்ம மனித வாழ்க்கை வந்து சந்தேகம் தெரிந்தது தான். எனக்கும் எக்கச்சக்க சந்தேகம் இருக்குது. எல்லா சந்தேகத்துக்கும் விடை அந்த சங்கரன்ட்ட தான் இருக்குது. அதாவது இப்போ வந்த குளித்தலை சங்கரன்ட்ட இல்லை, mahaperiyava என்கிற சங்கரன்ட்ட. அதனால அந்த சங்கரனை நம்புவோம், நிச்சயமாக அவர் நம்முடன் இருப்பார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.